வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பனீர் ப்ரெட் டோஸ்ட் பார்க்கலாமா? நம்ம வந்து ப்ரெட்டை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்து செய்யலாம். இதில் வந்து இன்றைக்கி வீட்டில் ப்ரெட்டும் பன்னீரும் இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து இந்த ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலைக்காக சாப்பாட்டுக்கு நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பனீர் ப்ரெட் டோஸ்ட்டு எப்படி செய்யலாங்கிறத வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஹோம்மேட் பன்னீர் வந்து ஒரு கால் கப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு நாலு ஸ்லைஸ் வந்து ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு அதுக்கு ஏற்ற அளவுக்கு கால் கப்பு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டிருக்கேன், மிளகு பொடி போட்டிருக்கேன். இது வந்து காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எவ்வளவு பன்னீர் எடுக்கிறீங்களோ அதுக்கு அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நான் இன்னொரு ஒரு பொருளும் சேர்க்க போகிறேன். அதில் ஏற்கனவே காரம் இருக்கும். நான் அதனால் அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் வந்து மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பன்னீரை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரம் உப்பு எல்லா இடமும் பரவுற மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ டோஸ்ட்டு பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டஃபிங் பன்னீர் வந்து இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு தோசைக்கல்லில் வந்து நான் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து பட்டர் அல்லது நெய், உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இதில் இருக்கட்டும். ஃப்ளேமை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதாங்க தேங்காய் சட்னி. என்னடா இது ப்ரெட்டில் தேங்காய் சட்னியான்னு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து இந்த பன்னீரை அரைச்சி நம்ம அந்த பேஸ்ட்டெல்லாம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த சட்னி வந்து வச்சுட்டு இதில் நம்ம பன்னீர் துருவல், அப்புறம் நீங்கள் வே விருப்பப்பட்டால் காய்கறிகள் இதெல்லாம் கூட நீங்கள் கலந்து வைக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இந்த சட்னியை யூஸ் பண்ணிவிட்டு இந்த பன்னீரை வந்து நான் ஸ்டஃபிங்காக வச்சுருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியாகவும் செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அந்த ப்ரெட்டை வச்சு நம்ம இதை வந்து கவர் பண்ணிடலாம். இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணும்போது ரெண்டு ப்ரெ ஸ்லைஸுமே பிரிஞ்சு வராமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். பிகினர்ஸ் யார் வேணாலும், குழந்தைங்களுக்கு கூட இது இந்த ரெசிபி ஈஸியாக செஞ்சுருவாங்க.
ஸ்டஃபிங் வந்து நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ நான் வந்து சட்னி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் தக்காளி சட்னி யூஸ் பண்ணணுன்னாலும் கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் இதே போல் நான் இன்னொன்று நான் ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தோசை வறுக்கிறதுனால நான் அந்த சட்னியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் ஏற்கனவே ப்ரெட்டு ரெசிபி வந்து நான் போட்டிருக்கிறேன். நான் அதனுடைய லிங்க்கையும் தாரேன், நீங்கள் விருப்பம்னா போட்டு பாருங்கள். நான் இந்த ப்ரெட்டை யூஸ் பண்ணிவிட்டு ப்ரெட்டை அல்வா பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி நான் போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கையும் தாரேன். பா ஸ்வீட் பார்க்குறதுக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இன்றைக்கி பனீர் ப்ரெட் டோஸ்ட் ரெடி. நான் இதில் வந்து டெய்லி வரக்கூடிய பாலை வந்து நான் நைட்டு வந்து இது போல் பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருவேன். இது நமக்கு அடிக்கடி எது யூஸ் பண்ணணுன்னாலும் இந்த பன்னீரை வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இது நான் வீட்டில் அப்பப்போ வர்ற ரெடி பண்ணுற பன்னீர் தான் நான் இதில் வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருப்பேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்லைஸில் மட்டும் நான் ஜாம் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.